எதனா ஒண்ணு செஞ்சா போதும் மூக்கு வெறுத்துன்னு வந்துருவாங்க.
கடுகு போடு கொஞ்சோண்டு.
ஆ, எங்களுக்கு தெரியும் போடுறதுக்கு.
கடுகு கொஞ்சோண்டு போடு.
தெரியுது, நீ மூடு.
என்ன குழம்பு மணம் அப்படி மணக்கும். என்ன தப்பு தப்பா செஞ்சுங்கிற எல்லாத்தையும்.
நான் கரெக்டா தாண்டி செய்யறேன், உன் பார்வை தாண்டி தப்பா தெரியுது.
சரி சரி, நீ செய்ய, அதுக்கப்புறம்
இன்னும் செய்யவே ஆரம்பிக்கல, மணக்கும் மணக்கும்ன்றியே, என்ன மணக்கும்?
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
சரி, அரை கிலோ கறி எடுத்தா எப்படி பத்தம் உங்க வீட்டுக்காரர் மட்டும்?
என்ன ஸ்மெல் வருது? என்ன கேஸ் ஸ்மெல் வருது?
என்ன ஸ்மெல்லு? கேஸ் ஸ்மெல்லா?
ஆ,
என்ன அக்கா சமையலா? என் வீட்டு வரைக்கும் தூக்குது வாசனை.
இன்னும் நான் ஸ்டவ்வே பத்த வைக்கல, அதுக்குள்ள மேடம்க்கு வீட்டு வரைக்கும் தூக்கிடுச்சா?
ஸ்டவ்வே பத்த வைக்க. ஆமா, வாசனை வந்தது, அதனாலதான் என்ன செய்யற?
வரும் வரும், உனக்கு மூக்க புடைச்சிட்டு வந்துருவ.
என்ன சிக்கனா?
ஆ, இல்ல கோழிக்கறி.
கோழிக்கறியா? ஓ, நான் இங்கிலீஷ்ல சொன்ன, நீ தமிழ்லையா?
என்ன பார்த்துட்டே கேக்குற சிக்கனா அப்படின்னு?
ஓ,
ஏன் தெரியலையா? முன்ன பின்ன பார்த்தது இல்லையா?
இப்பதான் சமைக்க போறியா? அண்ணன் வாங்கிட்டு வந்தார், பார்த்தேன்.
ஆமா, சமைக்கணும் தான், அதுக்கு தான் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, கட் பண்ணு கட் பண்ணு.
என்ன இங்க இந்த பக்கம் என்ன?
என்ன சும்மா வாசனை வந்தது, அதான் நான் குழம்பு வாங்கி போலான்னு வந்தேன்.
இந்த கருவாட்டு நாத்தத்துக்கு மத்தியில என்ன ஒரு காஸ்ட்லி சுமல் மணக்குதையா.
இந்த பார், திரும்ப திரும்ப உருட்டிட்டு இருக்க பாத்தியா? நான் இன்னும் அடுப்பே பத்த வைக்கல, அதுக்குள்ள எப்படி வாசனை வந்திருக்கும் உனக்கு?
சரி, ராதாக்கா கை மணம்னா ஊரே மணக்கும்.
போதும் போதும், ஐஸ் வச்சது வரைக்கும்.
அந்த மனத்தை தான் நான் ஓடி வரேன், குழம்பு வாங்கிட்டு போலாம் அப்படின்ட்டு.
யாருக்கு? உனக்கா?
ஆமா,
நான் இப்ப செஞ்சு சாப்பிட போறது கிடையாது.
ஏன்? சரி நீ செய், நான் ஹெல்ப் பண்ணவா?
அவன் வருவான். வேணாம் வேணாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
சரி, யார் வருவாங்க?
தள்ளு. யாரும் வரமாட்டாங்க. யாரு வருவாங்க இதுல?
ஆ
நானே வாங்குனது 1/4 கிலோ சிக்கனு, இது அவனுக்கே பத்தாது.
ம்
இதுல வேற அடுத்தவங்க வேற கொடுக்க போறேனா?
சரி, கொஞ்சமா செய்ய, நான் டேஸ்ட் மட்டும் பண்ணி பார்த்துட்டு போறேன்.
ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சா அதுக்குள்ள கடையில் ஒரு வேலை, நான் அவசரமா போயிட்டு வந்துடுறேன்.
டேஸ்டா?
ஆமா,
நான் செஞ்சு இப்ப சாப்பிட மாட்டேமா.
ஏன் டைம் ஆகுமா நீ செய்ய?
இது எனக்காக செய்யல, நான் அவனுக்காக செய்யறேன்.
சரி இப்ப செஞ்சு.
நாங்க சாப்பிட்டுட்டோம் ஆல்ரெடி. இரு, யாரோ கூப்பிடுறாங்க போல, இது மாலின்னு சவுண்ட் கேட்டுச்சு.
யாரும் கூப்பிடல, சும்மா சொல்லாத.
ஏ, உன்னுதான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன், பாரு நல்லா கேக்குது.
யார் கூப்பிடுற? யாருமே கூப்பிடல, எனக்கு மட்டும் கேட்கல, உனக்கு மட்டும் கேக்குது. எங்க
நானே எங்கடாப்பா செஞ்சா யாருன்னா வந்து பங்குக்கு வந்துருவாங்களான்னு பாத்துட்டு இருக்கேன்.
அதை சொல்லி எங்க கறி வாங்கி போயிட்டா சாப்பிட்டு போயிட போறா.
ஏ, நான் உன்ன சொல்லலடி, நீ வேற.
நான்
நான் என் சொந்தக்காரங்களை சொல்லிட்டு இருக்கேன்.
சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா 8 கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன்.
சொந்தக்காரங்க.
ஆமா, எதனா செஞ்சா செய்யற அன்னைக்கு தான் வருவாங்க, செய்யாத அன்னைக்கு வரவே மாட்டாங்க.
ஆஹா ஆஹா, பத்த வை பத்த வை டக்குனே
இதுக்கும் பங்குதான். என்னத்தை பத்த வைக்க சொல்ற?
அடுப்பு பத்த வை.
பத்த வைக்கிற வேலை உன் வேலை.
சரி சரி, நான் எண்ணெய் ஊத்துறேன்.
இல்ல தண்ணி ஊத்த போறேன்.
ஆஹா,
கேக்குறா பாரு கேள்விய. குழம்புல எண்ணெயை தான் ஊத்துவாங்க. எதனா ஒண்ணு செஞ்சா போதும் மூக்கு வெறுத்துன்னு வந்துருவாங்க.
கடுகு போடு கொஞ்சோண்டு.
ஆ, எங்களுக்கு தெரியும் போடுறதுக்கு.
கடுகு கொஞ்சோண்டு போடு.
தெரியுது, நீ மூடு.
என்ன குழம்பு மணம் அப்படி மணக்கும். என்ன தப்பு தப்பா செஞ்சுங்கிற எல்லாத்தையும்.
நான் கரெக்டா தாண்டி செய்யறேன், உன் பார்வை தாண்டி தப்பா தெரியுது.
சரி சரி, நீ செய்ய.
இன்னும் செய்யவே ஆரம்பிக்கல, மணக்கும் மணக்கும்ன்றியே, என்ன மணக்கும்?
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
சரி, அரை கிலோ கறி எடுத்தா எப்படி பத்தம் உங்க வீட்டுக்காரர் மட்டும்?
என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான், எங்களுக்கு கிடையாது. நாங்க இதுல இருந்து ஒரு பீஸ் குறைஞ்சாலும் அவன் என்னை விட மாட்டான்.
சரி சரி சரி, டைம் ஆயிடும், டக்குன்னு செய்.
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப வேலை இருக்குல்ல வீட்டுல, முடிச்சுட்டு போ.
சரி, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என் பையனையும் தூங்க வச்சிட்டேன். இன்னொருத்தன் பாத்ரூம் போனா ஆய் கழுவி விட்டு வந்துட்டேன். நீ வேலையை எங்க மாமியார் தான் வேலைக்கு போயிட்டாங்க.
உங்க மாமியார கூப்பிடுற மாதிரி கேக்குது. வேலைக்கு போயிட்டாங்களா?
ஆமா,
ஏன் உனக்கு எந்த ஒரு வேலையும் இல்லையா?
எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு சொல்றேனே.
எனக்கு என்னமோ உன்னை கூப்பிட்டு இருக்க மாதிரியே கேக்குது சவுண்டு.
என்னெல்லாம் யாரும் கூப்பிடல, என்ன யார் கூப்பிடுவா?
என்ன ஸ்மெல் வருது? என்ன கேஸ் ஸ்மெல் வருது?
என்ன ஸ்மெல்லு? கேஸ் ஸ்மெல்லா? அக்கா இல்லக்கா, நான் கூட காலையில பாத்ரூம் கூட போயிட்டு வந்துட்டேன்க்கா.
ஏச்சி, ஆனா அந்த கேஸ சொல்ல லூசு.
வேற
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
உங்க வீட்டுல இந்த சிலிண்டரு என்ன, சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு வந்தியா இல்லையா?
சிலிண்டரே இல்லை எங்க வீட்டுல, சிலிண்டரே காலி ஆயிடுச்சு.
ஏன் சிலிண்டர் இல்லையா?
ஆமா, சிலிண்டர் இல்லாம தான் உங்க வீட்டுல சோறு துண்ணான்ற வந்தேன்.
குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன், ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல.
வழியில முள்ள வெட்டி போட்டிருந்தேன்.
அதானே பார்த்தேன், நீங்க எல்லாம் ஆக்கி சாப்பிடுற ஆளுங்களே கிடையாது போல.
ஆஹா, வாங்கி சாப்பிட்றேன்.
வீடு வீடா போய் வாங்கி சாப்பிடுவீங்க போல.
சிலிண்டர் நம்ம காலியாகி போச்சுன்னு உங்க வீட்டுல சாப்பிட வந்தோம்மா. ஒரு குத்தமா
நான் செய்யறத நானே சாப்பிட போறது கிடையாது, நான் எப்படி உனக்கு தருவேன்?
நீ செஞ்சு தாமா, அப்புறம் பாக்கலாம்.
ஏய், எனக்கு சமையலே பண்ண வராதுமா.
அங்க பாரு, வெங்காயம் இதுவாயிடுச்சு, தக்காளி எடுத்து கொட்டு.
இரு இரு, நல்லா வதங்கணும். இது லேட் ஆகும், ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். அதுக்கு அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் செய்யணும். சீக்கிரம் செஞ்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லைம்மா. இப்போ நான் சாப்பிட போறது கிடையாது. இது அண்ணனுக்கு தான் ஆஹா, அவன் நைட்டு தான் வருவான்.
யாருக்கு செய்யற? அண்ணனுக்கு தானே செய்யற. அவரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்க.
நீ போயிட்டு வா போ, நீ கிளம்பு.
ஏய், எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எனக்கு எந்த வேலையுமே இல்ல.
நான் வேற குழம்பு நல்லா வைக்க மாட்டேன், அவனே என்னை காரி துப்புவான், இது மனுஷன் சாப்பிடுவான்னு சொல்லுவான்.
மனுஷன் சாப்பிடணும்னு சொல்லுவேனா?
நான் நைட்டுக்கு தான் அதை செய்ய போறேன். நானு எனக்கு இப்போதைக்கு கிடையாது.
கடைசி வரைக்கும் செய்ய போறது கிடையாது, சும்மா பேசிக்கினே அப்படி அப்படி பண்ண போறேன். அவர் நான் கருவேப்பிலை தீது, வெங்காயம் தீது, என்னதான்.
அதான் நான் சொன்னேன்ல, எனக்கு சமைக்கவே வராது.
ஆஹா,
நான் ஏதோ ஏனோ தானே எனக்கு என்ன தெரியுதோ அதை செஞ்சுட்டு இருக்கேன் நானு.
பேசாம தூங்கிடேன், காலையில பேசிக்கலாம்.
சாப்பிடாம தூங்குறதா? நல்ல வேலையை கெடுத்தீங்க, உடம்பு என்னத்துக்காகிறது?
ஏதோ
எங்க வீட்டு பக்கமே யாரும் வரமாட்டாங்கம்மா.
நாலு ஊர் தாண்டி என் ஊர்ல என்ன வாசனை வரணும்னு சொல்லிட்டு வந்தா சமைக்கவே தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
அது வேற எங்கன்னா வந்திருக்கோம், அங்க போ.
சரி, இந்த உப்பு எதனா வேணுமா இருந்தா இது போடு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போ, உன் வேலை இருந்தா பாரு போ.
உப்பு எங்க இல்ல,
எனக்கு என்னமோ உன் குழந்தை அழுகுற மாதிரி சவுண்டு கேக்குது.
குழந்தை தூங்குற குழந்தை எப்படி அழுவான்?
இல்ல ஏஞ்சிட்டான்னு நினைக்கிறேம்மா.
இல்ல அவன் இரு பாருங்க, அப்படிலாம் கிடையாது. அவங்க
எனக்கு அப்பத்துல இருந்தே மாலினி மாலினின்னு சவுண்ட் கேட்டுட்டு இருக்கணும், கூப்பிடுறாங்க யாரோ.
இதுதான் கரம் மசாலாவா சிக்கன் மசாலாவா?
அதெல்லாம் ஏற்கனவே நானே எனக்கே செய்ய தெரியாது, நீ இந்த மாதிரி எடுத்து காட்டினா எனக்கு குழம்பிடும் அப்புறம்.
சிக்கன் மசாலா இங்க.
நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
நீ போ மாமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
சரி நீ செய்ய, நான் பாத்துட்டு போறேன்.
இல்ல இரு, எனக்கு மூடு மாறிடுச்சு, நான் அப்புறமா செஞ்சுக்கிறேன். நான் வேணா
சரி செய்ய, நீ செய்ய. ஏன்னா யானை எதனா கழுவி தரவா?
வேண்டாமா, உனக்கு கை வலிக்குமா?
சரி செய்ய. ஏன்
நீ ஏன் வீட்டுல அவ்வளவு வேலைங்களை பாத்துட்டு இருக்க?
நீ செய்ய. சரி, அப்ப தக்காளி போடுற தண்ணி குடிக்கிற மாதிரி தான். தண்ணி கொஞ்சம் தண்ணி குடியா, ரிலாக்ஸா பேசுங்க.
இப்ப உனக்கு என்ன வேணும்? என்ன சொன்னாலும் நீ போகவே மாட்டியா?
எனக்கு தண்ணி தான் கிடைக்குது, வெயிட் பண்ணு.
சரி குடிச்சிட்டு கிளம்பு.
ம், நீ ஒரு ஹாஃப் அன் ஹவரா வெங்காயத்தை போட்டுக்கிற, தக்காளி எப்ப போடுவ?
போலியா நீ? நான் போடும் போது போடுவோம், எங்களுக்கு தெரியும் போடுறதுக்கு.
ஐயோ
நீ ஏன் குட்டி போட்ட போன மாதிரி சுத்திட்டே இருக்க?
நீ டக்குனு குழம்பு செஞ்சனா சரி டேஸ்ட் பண்ணிட்டு போய் வேலையை பார்ப்போன்னு பார்த்தா
இதுக்குதான் எப்பவுமே வந்து உறவாடக்கூடாது. உங்ககிட்ட சண்டை போட்டுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்பதான்
உறவாடுனா இதான் நிலைமை, பாத்துக்கோ.
தங்கச்சின்ற அப்படின்ற உறவாடணுன்ற அப்புறம் பார்த்தா லாஸ்ட்ல எட்டி ஒதுக்கிற மூஞ்சல சமையல் பேசுற. அவ்வளவுதான்.
சரி, இப்ப உனக்கு என்ன வேணும்?
இப்ப எனக்கு சோறு வேணும்.
சமைச்சா போயிட்டு போறேன் நானு.
எனக்கு மூடே மாறி போச்சு, நான் சமைக்கவே போறது கிடையாது. நீ கிளம்பு.
ஓ my God,
வந்துட்டா. நான் சமைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? எவன் தரேன்னு சொன்னான் உனக்கு?
சமைச்சா டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா என்ன இவ்வளவு கடுப்பா வரீங்களே.
ஏனே
சரி இதை மட்டும் நான் எடுத்துன்னு போறேன்.
நீ ஒண்ணு ஆணியே புடுங்குத. ஏ கறி குடுறி.
ஓ இது
சமைக்கவே போறதுல ஆளை விடு. நீ போனா போ, போடலாம் போ. அப்படி என்னை விடு, நான் போய் தூங்க போறேன்.
சரி சரி கிளம்பு கிளம்பு. நீ சமைக்கிற மாதிரி தெரியல. நான் சிக்கன் எடுத்து ஃபர்ஸ்டே சாப்பிட்டு போறேன். கிளம்பு கிளம்பு.